வணக்கம். கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு தமிழ்நாட்டு போட்ட பிச்சைத்தீவு. அந்த பிச்சைத்தீவால் தான் இன்றைக்கி இலங்கை வந்து வாழ்ந்துட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி கச்சத்தீவு பற்றி இவ்வளோ ஒரு பெரிய போதகரமான விஷயமா யாராவது பேசுறது பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி பத்திரிக்கை வாங்கிட்டாவே சரி, நியூஸ் பேப்பர் எடுத்துட்டாவும் சரி, வலைதளங்கள், யூடியூப்பு எல்லாத்துலேயும் பார்த்தா கச்சத்தீவு பற்றி தான் பேச்சு, செய்தியே அதுதான். இதுக்கு முன்னாடி தேர்தல் சமயத்துலலாம் கச்சத்தீவு பற்றி பேசுவாங்க, ஓட்டுக்காக பேசுவாங்க. அவங்க வந்து இவங்க மேலே பழிய சொல்லுவாங்க, இவங்க வந்து அவங்க மேலே பழிய சொல்லுவாங்க. இதெல்லாம் அன்றாடம் நடக்கிற நிகழ்வு தான், வருஷம் வருஷம் நடக்கும் இந்த கருமாந்திரம். அப்புறமா அவன் அவன் மூடிட்டு போயிடுவாங்க. மூடிட்டு போனதும் உடனே எலெக்ஷன் முடிஞ்சிடும். அப்புறமா கச்சத்தீவு பிரச்சனையும் அப்படியே மூடி மறைச்சிருவாங்க. ஆனால் இப்போ என்னடான்னா, இந்த 2024 தேர்தல் வருது, நாடாளுமன்ற தேர்தல். அதுக்கு வந்து மோடி வந்து கச்சத்தீவை பற்றி பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி செய்தியை வந்து பெருசாக்குனது நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான். கச்சத்தீவை எனக்கு கொடு, இல்லை என்னை பிரித்து விடு அப்படின்னு பேசுவார். நிறைய மேடையில் கச்சத்தீவை பற்றி பேசியிருக்காரு. இருந்தாலும் இப்போ அந்த கச்சத்தீவு எப்படி இருக்குது, அதனுடைய பரப்பளவு என்ன, அது இப்போ யார்கிட்ட இருக்குது, சில டீட்டெயில்ஸ், அதாவது தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். கச்சத்தீவு வந்து 285 ஏக்கர் பரப்பளவை கொண்டதுங்க, சரிங்களா? இது வந்து இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில இருக்கிற ஒரு குட்டி தீவு. இந்தியாவிற்கு 12 கிலோமீட்டரு, இலங்கைக்கு 10 கிலோமீட்டரு. இந்த இடைப்பட்ட பகுதியில் இருப்பது தான் கச்சத்தீவு. 1875ஆம் ஆண்டு முதல் 1948ஆம் ஆண்டு வரை இந்த கச்சத்தீவை வந்து சேதுபதி மன்னர் கைவசம்தான் இருக்குது. இதில் மீன் பிடிக்கிறது, இதில் என்னென்ன செய்யணுமோ எல்லா உரிமையும் அந்த மன்னர்கிட்ட தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி இந்தியா விடுதலை அடைந்த பின்பு மன்னராட்சி ஒழிக்கப்படுகிறது. மன்னராட்சி வேணாப்பா, இனிமேல் மக்களாட்சி நிறுவனம் இந்தியாவில் அப்படின்ட்டு சேதுபதி மன்னர்கிட்ட இருந்து வாங்கிடுறாங்க. யார் வாங்குறது? இந்திய அரசாங்கம் வாங்கி இந்த கச்சத்தீவு என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களாவது ஒன்று வச்சுருக்கணும், இது இந்தியாவின் நிலப்பரப்பு, மன்னர்கிட்ட இருந்து பிடிங்கிய ஒழுங்காக வச்சுருந்தீங்களா? இல்லை. கச்சத்தீவை எடுத்து இலங்கைக்கு கொடுத்துட்டாங்க. எப்படி இருக்குது? கொடுத்தது யார்? நம்ம அம்மா இந்திரா காந்தி. இலங்கை பிரதமரான டட்லி சேனநாயக்கா அப்படின்றவர் பிரதமர், அப்போது இலங்கையில் பிரதமர். அவர் வந்து, அம்மா தாயே கச்சத்தீவு எங்களுக்கு போடுங்கம்மா, போடுங்க போடுங்க போடுங்க, கச்சத்தீவு எங்களுக்கு பிச்சை போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று பிச்சை போடுறது உன் சுருக்கு பையில் இருக்கிற பணத்தை போட்டிருக்கணும், இல்லை உங்கள் ஒப்ப வீட்டு சொத்தை போட்டிருக்கணும், இல்லை உன் காதில் மூக்கில் இருக்கிற தோடு தொங்கட்டான கழட்டி போட்டிருக்கணும். இந்திரா காந்தி அம்மையார் குஜராத்தில் ஒரு பகுதி கொடுத்துருக்கலாம்ல இலங்கைக்கு, இல்லை என்ன அசாமில் ஒரு பகுதியை, பஞ்சாபில் ஒரு பகுதியை, இல்லை ஏதாவது ஒரு நாட்டு பகுதியை எடுத்து கொடுக்க வேண்டியது தானே. தமிழ்நாட்டு கடற்பரப்பு தான் கிடைச்சதா? அதுவும் கச்சத்தீவு தான் கிடைச்சதா உங்களுக்கு? நம்மையார் அப்படியே பெரிய மனசு பண்ணி 285 ஏக்கர் நிலப்பரப்பை எழுதி கொடுத்துட்டாங்க, வச்சுக்கடா அப்படின்ட்டு. இந்தியாவிற்கு சொந்தமான பகுதி, அதுவும் தமிழ் அரசரான சேதுபதி மன்னரின் சொத்து. காங்கிரஸ் இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டின் பகுதியை எடுத்து கொடுத்துருக்கே ஸ்ரீலங்காவுக்கு. ஒரு முதலமைச்சராக இருந்தவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் ஐயா கலைஞர் என்ன பண்ணியிருக்கணும்? டேய், அதெல்லாம் முடியாது, என்னுடைய நிலப்பரப்பு அது, நான் கொடுக்க முடியாது, நீ கொடுத்தனா தமிழ்நாட்டு போராட்ட களமாக மாறும், நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு போராடி இருந்தால் அந்த கடற்பரப்பை கச்சத்தீவை வந்து இந்திரா காந்தி அம்மையார் இலங்கைக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. முடியுமா? மாறாக கலைஞர் என்ன பண்ணிட்டாரு? விட்டுட்டார், போச்சு. கச்சத்தீவு தமிழ்நாட்டின்னு ஒரு பகுதி தானேப்பா, பிச்சை போட்டாங்க தானே, உனக்கு காசு ஒன்றும் கொடுக்க கிடையாது, நீ காசு கொடுத்து வாங்கியிருக்கியா? எவ்வளோ கொடுத்து? இலங்கைக்காரனை நான் கேட்குறேன், காசு கொடுத்து விலை கொடுத்து வாங்கியிருக்காங்களா? இல்லையே அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து எங்கள் நிலத்தையே வாங்கிட்டு இனாமா பரிசா அதில் எங்கள் தமிழர்களே வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வரும்போது கடல் தாண்டி வந்துட்டான், எங்கள் எல்லைக்கு வந்துட்டான், எங்கள் வீட்டுக்கு வந்துட்டான், எங்கள் நாட்டுக்கு வந்துட்டான் அப்படின்ட்டு உடனே கைது பண்ணி வலையை கிழிக்கிறது, படகை உடைக்கிறது, கொல்றது. ஏய், இதெல்லாம் அநியாயமா இல்லையாப்பா? அநியாயமா இல்லையா? அது எங்கள் நாட்டின் நிலப்பரப்புப்பா, எங்கள் தமிழ்நாட்டின் நிலப்பரப்பு, எங்கள் சேதுபதி மன்னருடைய சொத்து. அதை தான் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம் கச்சத்தீவை. அந்த கச்சத்தீவில் எங்கள் தமிழக மீனவர்கள் வந்து உள்ள நுழைஞ்சிட்டா அதுக்கு ஏன் நீ வந்து தமிழக மீனவர்களை கைது பண்ணுற? எதுக்கு பண்ணுற? படுக்கிறதுக்கு இடம் இல்லாதவனுக்கு வீட்டில் கொஞ்சம் தங்குறதுக்கு இடம் கொடுத்தா உடனே அந்த வீடு எனது அப்படின்ட்டு வீட்டுக்காரனை அடித்து துரத்துனா நியாயமா? நியாயமான்ற. 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தவர் இந்திரா காந்தி அம்மையார். தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருந்தவர் அப்பொழுது கலைஞர் என்றும் என்னென்ன சொல்லுவாங்க எல்லாம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சியாளராக இருக்கார், முதலமைச்சராக இருக்கார். அவரும் ஒன்றும் கண்டுக்கல, விட்டார். இப்போது நான் மத்திய அரசாங்கத்தை பார்த்து ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்குறேன். பாபர் மசூதி எதுக்காக இடிக்கப்பட்டது? தப்பாக இருந்தால் குமரன் சாமி. பாபர் மசூதி அதற்கு முன்பாக ராமர் வாழ்ந்த இடம், சரிங்களா? ராமருடைய நிலப்பரப்பு அப்படின்றதுனால தான் பாபர் மசூதியை இடித்து தற்போது அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டுள்ளது. அதுக்காக நீங்கள் எவ்வளோ சட்ட போராட்டம் பண்ணீங்க? ஐயா பிரதமர் நரேந்திர மோடி, இன்னும் பல தலைவர்களெல்லாம் நான் பாராட்டியே ஆகணும். உயர் நீதிமன்றம் போகிறது, உச்ச நீதிமன்றம் போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, வழக்கை போடுறது, அப்புறம் பார்த்தா தீர்ப்பு என்னென்னு வந்துருச்சு, ராமர் கோயில் கட்டலாம் அப்படின்னு வந்துருச்சு. ராமர் கோயில் கட்டிட்டாங்க. ஓ நம சிவாய, ஜெய ஸ்ரீராம். அதே மாதிரி பாபர் மசூதி எப்படி இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டப்பட்டது அப்படின்னா, ராமர் வாழ்ந்த இடம் அதானே, அதானே. அதே மாதிரி இது தமிழ்நாட்டின் சொத்து கச்சத்தீவு. அதனால் இலங்கை கிட்ட நீங்கள் போய் என்ன சொல்கிறீங்க, அது எங்களுக்கு கொடுத்துருங்க, கச்சத்தீவு எங்களுக்கு கொடுத்துருங்க. நாட்டில் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது, பிரச்சனை மக்கள் அனைவரும் போராட ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இனிமேல் எங்களால் தாக்கு பிடிக்க முடியாத, நீங்கள் வந்து கச்சத்தீவை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்ட்டு இலங்கை கிட்ட போராடி பாபர் மசூதி இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டுவதற்கு என்னென்ன சட்ட போராட்டங்களை நடத்தினீர்களோ அதே மாதிரி சட்ட போராட்டத்தை நடத்தி கச்சத்தீவை மீட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்தியாவின் ஒரு பகுதியாக சேர்த்து தமிழ்நாட்டு மக்களையும் மீனவர்களையும் வாழ வையுங்கள் என்பது என்னுடைய கோரிக்கை. நீங்கள் செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? ஆக நான் சொன்னதை நீங்கள் செய்வீர்களா? நான் சொன்னது தப்பாக இருந்தால் குமரன் சாமி.